தாத்தா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இதுல என்ன இருக்குன்னு பிரிச்சு பார்க்க போறேன்.
தொடாத தம்பி. தம்பி எங்கடா போன? தம்பி, தம்பி எங்கடா போன?
நீ செய்யக்கூடாததை செஞ்சு என்னோட உலகத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிட்ட. நீ என்னோட உலகத்திலிருந்து தப்பிக்கணும்னா ஒரு நாலு விதிமுறைகள் இருக்கு. முதல்ல என் பக்கத்துல வந்து என் காலு கீழே உள்ள சீட்டை எடுத்து பாரு.
ஏங்க, என்னன்னு தெரியலங்க, எப்படியோ இங்கே வந்துட்டேங்க. என்ன எப்படியாச்சும் வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்களா? உன் காலு கீழே உள்ள சீட்டை எடுத்து அதில் உள்ள நாலு விதிமுறையும் முடிச்சுட்டு தான் நான் இங்கேருந்து வெளில போவேன். உங்கள் பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்படுறவன்னு நினச்சிங்களா? அலற விட்றவன். என்னடா அவங்க ஸ்குவிட் கேம் பிஜிஎம்லாம் போடுறாங்க? ஒருவேளை ஸ்குவிட் கேமாக இருக்குமோ? பார்த்துக்கலாம். மொட்டை மொட்டண்டியே. சொன்ன மாதிரி பேப்பர் எடுத்தனா? ஓ, இதான் அந்த நாலு விதிமுறையா? உடைந்த ரத்த கல்லின் நான்கு பாகங்கள் தனித்தனி இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதை கண்டறிந்து ஒன்று சேர்த்தால் நீ வீட்டிற்கு செல்ல வழி பிறக்கும். விதிமுறை 1, வவ்வாக்கள் நிறைந்த குகைக்குள் சென்று முதல் பாகத்தை கண்டறிய வேண்டும். இதுதான் அந்த சூனியக்கார பொம்பளை கொடுத்த பேப்பர்ல உள்ள குகையா இருக்குமோ? ஐயோ அம்மா, என்ன விட்டுரு. ஏய், ஏய், அம்மா, போ, போ, சே, சே.
நம்ம தண்ணிக்குள்ள முழுகுனா வவ்வால் போயிடுது.
அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணிக்குள்ள முழுகி முழுகியே போவோம்.
ஐயோ, திருப்பி வந்துட்டேன். சரி பரவாயில்ல, எப்படியாச்சும் வவ்வால்கிட்ட கடி வாங்கியாச்சும் அந்த ரத்தனக்கல்லை எடுக்காம விடக்கூடாது. ஆ, இங்கதான் இருக்கியா ரத்தனக்கல்லு?
ஆ, இந்த வாட்டி ஒண்ணு எடுக்காம விட மாட்டேன்டா.
ரத்தனக்கல் எடுத்துட்டேன்.
ரத்தனங்கள் எப்படியோ ஒரு வழியா எடுத்தாச்சு. இன்னும் பாக்கி மூணே மூணு ரத்தனங்கள் தான் இருக்கு.